இந்த 200 ஏக்கர் நிலம் தான்டா என் கனவு. இந்த மலை ஃபுல்லா பல்புடா. இதை மட்டும் நான் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, பாபுலாவே எனக்கு கீழடா.
வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கமுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி ஸ்பாட்லைட்டுக்காக. பிஜேபி அப்படின்னு நிறைய பேர் வந்து பிஜேபி கட்சிக்காரங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனா பொதுவா தமிழக மக்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிஜேபி முகம் சுளிக்கிறாங்க. பிஜேபினா ஒரு மதவாத சக்தின்றாங்க. இது உண்மையா? ஏன் பிஜேபி மேல இவ்வளவு மைனஸ் இருக்கு? பெரும்பாலுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பிஜேபி எதிர்படலை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இது உண்மையா? இந்த உண்மையை மக்கள்கிட்டயே நான் உண்மையா கேட்க போறேன். பிஜேபி மதவாத சக்தியா? மக்கள்கிட்ட கேட்போம் வாங்க. பிஜேபி அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது? நம்மளுடைய பிரதமர் பேர் சொல்லுங்க. முழு பெயர் என்ன? பிரதமருடைய முழு பெயர்
நரேந்திர மோடி.
ஓகே. நரேந்திர மோடி பிடிக்குமா?
கொஞ்சம் அதனால யாரும் பிரதமர்ன்றதை இப்ப அதை போய் யாரும் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
ஒண்ணும் சொல்ல முடியாது. We have to honor.
ஆமா, பொதுவாக
சரி, ஆனா அந்த பிஜேபினாலே மதவாத கட்சின்றாங்க, அதை ஏத்துக்கிறீங்களா? அது ஏன் ஒரு கெட்ட பேர் பிஜேபி வந்துச்சு?
அதை பற்றி உங்களுக்கு கரெக்டாக தெரியல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க பிஜேபி பத்தி? தமிழக பிஜேபியோட இந்தியா பிஜேபினா உங்களுக்கு என்ன தோணுது?
கரெக்டாக நமக்கு கரெக்டாக சொல்ல.
பிஜேபி பத்தி பேச விரும்பல நீங்க?
இல்லை இல்லை, வேணாம்.
சரி, நான் பிஜேபி பத்தி எந்த கருத்தும் இல்லை உங்களுக்கு.
இது
சார், பிஜேபி பிடிக்குமா சார் உங்களுக்கு? என்ன நான் என்ன கேட்கிறேன்? உங்க சண்டை போட்ட துரோகியை பத்தி நான் கேட்கிறேன்.
அதாவது
இல்ல, நான் கேட்கிறேன், எதிரியை பத்தி கேட்கிறேன். நான் ஒரு கட்சி பிடிக்கும்னு சொல்லிட்டு போங்க.
எப்படி அதை சொல்ல முடியும்? அதாவது நல்லாட்சின்னு சொல்லுவாங்க. இந்த நல்லாட்சி நடந்தாதான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
அதுக்கு இவ்வளவு வெறுப்பு தமிழக மக்கள்.
அப்படி கிடையாது. நடைமுறையில ஒருத்தன் நல்லானா இருப்பான், திடீர்னு வேற ஆளை ஊருக்கு வச்சுட்டு அந்த கட்சியை உடைக்கிறாங்க. திடீர்னு
ஓ, இவங்க மற்ற கட்சிகளை உடைக்கிற டைப்.
சரி, அவ்வளோ.
சார், நான் ஒன்னே கேட்கிறேன் சார், பிஜேபி ஒண்ணு கூட நல்லா செய்யல சார், கொஞ்சம் மனசாட்சி சொல்லுங்க சார்.
சார், பிஜேபி நல்லது செஞ்சிருக்கு சார். உண்மையிலேயே காங்கிரஸோட நல்லா செஞ்சிருக்கு.
சரிங்க.
ஆனா சில விஷயத்துல என்ன பண்ணாங்கன்னா அவங்க விஷத்தன அந்த கொடுமையான ஒரு எண்ணத்தை மனசுல
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க நேயர்கள் தைரியமா.
சார் நிறைய இருக்கு சார்.
நேயர்கள் சொல்லுங்க.
சார் நிறைய இருக்கு, அது சொல்லலாம். அதுக்கு வந்து என்னன்னா இந்த கட்சியை உடைக்கிறது, இந்த தமிழ்நாட்டுல இப்ப டிஎம்கே வந்து சுக்குநூறா உடைக்கணும், டிஎம்கே வரக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இல்ல இல்ல இல்ல, வார்த்தையில எந்த அளவுக்கு ஆஷா இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ரொம்ப வன்மமா பேசுறாங்க.
ஓ, ஏங்க அது எதிர்கட்சி அப்படிதானங்க பண்ணுவாங்க. ஓ, வன்மம் இருக்குன்றீங்க.
அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த படிப்புக்காக ஒரு 7000 கோடி தரணும், அதெல்லாம் தரல.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்திய அது சார், அது அப்படி கிடையாது.
நீங்க தான் அந்த திட்டத்துல சேரலையே, திமுக அரசின் திட்டத்துல சேரலையே, சேர்ந்தாதானே திட்டத்தை கொடுக்க முடியுன்றாங்க.
பணம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும். நான் சேர்ந்தாதான் கொடுப்பேன்னு நீ வந்து அதை டிமாண்ட் பண்ணி மிரட்டக்கூடாது.
மிரட்டக்கூடாது, பார்கெயின்
ஆமா, அது பண்ணியிருக்க. அதே மாதிரி உன்கிட்ட கேட்கறது சும்மா கெஞ்ச வேண்டியதா இருக்கு. நீ கொடுக்க வேண்டிய ஷேரை கொடுத்துடணும். ஜிஎஸ்டி எல்லாம் வாங்க, அதில் பாதி தரேன்.
எல்லாத்துக்கும் முரண்டு பிடிக்கிறாங்க.
முரண்டு பிடிச்சி தமிழ்நாட்டையே நீ நாஸ்தி பண்ற.
சரி, நான் ஒரு பெருசா ஒரு கேள்வி கேட்கிறேன். பிஜேபி வந்து முஸ்லீமுக்கு எதிராக தான் நடக்குதா?
ஆமா, முஸ்லீம் எதிராக தான் நடக்குது.
எப்படி சார் சொல்றீங்க? நம்ம நாட்டு பிரதமர் சார் அவரு.
பிரதமர் அந்த அவ்வளவு சார், அவர் ஏற்கனவே பிரதமர் பல கொடுமையை பண்ணி குஜராத்ல எத்தனையோ முஸ்லீம்ல ஒரு 3000 பேரை 2000 பேரை சாவடிச்சுட்டு தான் அவர் பிரதமரா ஆயிருக்காரு.
சரி, அது சம்பவம் சார் நடந்து முடிஞ்சு போச்சு சார்.
பண்ணாரு. பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்ப கோயில் கட்டியிருக்காரு ஒரு இடத்துல. அந்த கோயில் முஸ்லிம் பள்ளிவாசல் இடிச்சுட்டு தானே கட்டினாரு. அதெல்லாம் விரோதம் இல்லையா? பின்ன செய்ய மாட்டாரா அவரு? முஸ்லீமை பார்த்தாலே பிடிக்கலையா அவருக்கு?
மாற்றான் தன்மை மனப்போட நடந்துக்கிறாரா?
முஸ்லீமே வேணான்றான். அதனாலதான் என்ன பண்றாரு அவரு? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஆதார் கார்டுன்றாரு. இந்த மாதிரி கொண்டாந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்து ஆக்கிடணும்ன்றாரு.
சார், நீங்க என்ன சொல்றீங்க?
பலதரப்பட்ட மக்கள் வாழறாங்க.
அதாவது இந்து மதத்தை தாண்டி மத்த மதத்துக்காரங்களை மதிக்கலன்றீங்களா?
மதிக்கல சார், மதிக்கல. முஸ்லீம் மனுஷனாவே மதிக்கல அவரு. ரொம்ப கேவலப்பட்ட எல்லா மாநிலத்திலையும் மறைமுக தாக்குதல் பண்ணிட்டு இருக்காரு.
சார், நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இவரு சொல்றாருல்ல, அப்புறம் எப்படி சார் பிஜேபி ஜெயிக்குது? ஒவ்வொரு இடமையும் மத்திய அரசு இருந்தா ஜெயிக்குது.
பிஜேபி ஜெயிக்கிறா, அந்த எல்லாம் அந்த காசு கொடுத்து அது பண்ணி கரெக்ட் பண்றாங்க.
என்னங்க காசு கொடுத்து தான் ஜெயிக்குது?
ஆமா சார், காசு கொடுக்குறாரு. இப்ப கூட பீகார்ல எல்லாருக்குமே வந்து 10,000 ரூபாய் அக்கௌண்ட் போட்டிருக்காரு. இன்னும் 20,000 ரூபாய் உங்களுக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. அங்க காம்படிஷன் செமையா நடக்குது.
சோ பணத்தை வச்சு பிஜேபி வாங்குதுன்றீங்க.
ஆமா, பணத்தை அடுத்தது வந்து மறைமுகமான உதவிகள் அது இதுன்னு செஞ்சுதான் இன்னைக்கு வராரு அவர்.
ஓகே, அப்ப பிஜேபி என்னைக்குதான் தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு பிடிக்கும்?
என்னைக்கு
தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு பிடிக்கும்.
அவர் வந்து பாகுபாடு இல்லாம அந்த நம்ம மு.க. ஸ்டாலின் சொல்றதெல்லாம் கேட்டு கரெக்டா பண்ணியிருந்தாருன்னா அவரை போல ஒரு ஆள் இல்ல. இவர் காங்கிரஸோட சிறந்தவர்.
அதாவது நினைக்காம தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்யணும்.
மக்களுக்காக செஞ்சாருன்னா இந்த நாட்டுக்காக தமிழ்நாடு வளர்ச்சி அடையுது, இன்னும் வளர்ச்சி அடையட்டும், நம்ம இந்தியாவை பெருமை அடையட்டும் அப்படின்னு நினைச்சாருன்னா, அவர் உதவிகள் செஞ்சாங்கன்னா அவங்க நம்ம நல்ல லெவலுக்கு வந்து 4 பேர் எதிர்க்க நம்ம முதல் ஆளா வந்து நின்னோம் அப்படின்னா நம்ம அவருக்கு மரியாதை.
சரி சார், நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு.
இவங்க எதாவது கொடுத்தாலும்
பிஜேபி ஓட்டு போடுவாங்க. காங்கிரஸ்.
ஏங்க நல்ல வேட்பாளர் கொடுக்குறாங்க, சூப்பர் வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க. அப்ப ஓ, அது அவங்க சேர்ந்த இனம் தெரியலன்னு.
அது எப்படி நம்ம நம்புறது? என்ன தெரியல, அவ்வளோதான்.
சோ பிஜேபிக்கு நம்ம சார் வந்து ஓட்டு போட மாட்டார்.
ஓட்டு போட முடியாது.
நீங்க சார் உறுதியா இருக்கீங்க.
நானும் போட மாட்டேன், உறுதி.
பட் ஒருவேளை அவங்க உங்களுக்காக நல்லது செய்ய ஆரம்பிச்சா, மக்களுக்காக செய்ய ஆரம்பிச்சா நம்ம ஓட்டு போடலாம்.
கண்டிப்பா முதல் ஆளா போடுவேன் சார், முதல் ஆளா நான் போடுவேன்.
அடுத்ததான் செய்யணும்.
சூப்பர் சூப்பர், உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான பேச்சு. எனக்கு வந்து. வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க?
நல்லா.
பிஜேபி தான் உங்களுக்கு என்ன தோணுது?
பிஜேபினா கேவலம் தான்
ஐயோ, எனக்கு என்ன மாதிரி எனக்கே ஒரு உள்ளுக்கு தோணுது, ஏன் பிஜேபி எல்லாம் எதிர்க்கிறீங்க, ஏன் வெறுக்கிறீங்க?
வெறுக்கிற காரணம் என்னன்னா
டாக்ஸ் மெயின், நம்ம கழுத்தை பிடிக்கிற டாக்ஸ்.
டாக்ஸ் நகை ரேட்டு நீங்க பாக்குறீங்க எவ்வளவு ஏறினே போகுதுன்னு சொல்லிட்டு.
ஆ.
ஸ்டார்டிங் லேடிஸ்க்கு வேலை விட்டா இப்ப லேடிஸ்க்கு வேலை கிடைக்கல மெயினா. சரி, படிக்காதவங்க டிகிரி ரெண்டு ரெண்டு டிகிரி வாங்கி கையில வச்சுக்கா அவங்களுக்கு வேலை இல்லை. சரிங்களா? பணம் கட்டிலாம் ஊர்ல போனா.
ஏங்க, இது எல்லாத்துக்கும் பிஜேபி தான் காரணமா?
ஆமாங்க, 10 வருஷம் ஆளுங்க என்ன
அவங்க தான் 10 வருஷம் ஆண்டாங்க.
இல்ல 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 இல்ல, மோடி என்ன கேரண்டி சொன்னாங்க?
பண்ணாங்க?
நாங்க எம்ப்ளாயிஸ்க்காக ஒரு கம்பெனியே ஓபன் பண்ணோம்னு சொன்னாங்களா? சொல்லியா? என்ன பண்ணாங்க?
அது மட்டும் இல்ல, இந்த வேட் வந்தோடனே அவ்வளவு எல்லாம் விலை குறையும்னாரு.
என்ன பண்ணாங்க?
இன்னைக்கு வரைக்கும் குறையல.
2014ல பெட்ரோல் விலை 60 ரூபாய் இருந்துச்சு. இப்ப என்ன விலை இருக்கு? 100 ரூபாய் விலை இருக்கு.
இது எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான்.
டாக்ஸ் பிஜேபி தான். இது எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான்.
ஓகே,
பிஜேபி மோடி என்ன சொன்னாங்க? அந்த ரோடு நாங்கெல்லாம் சரி பண்ணுவோம்னு சொன்னாங்க. என்ன பண்ணாங்க? எம்ப்ளாயிஸ் தரல. ஆர்மில வந்து என்ன சொன்னாங்க? ஆர்மில நாங்க எப்படி சொல்ற, அந்த 13 இயர்ஸ் நாங்க ரிட்டையர் ஆன வரைக்கும் நாங்க ஆர்மில வேலை செய்யலாம்.
எதுவுமே செய்யலன்றீங்க.
ஆர்மில என்ன பண்ணாங்க? 2 இயர்ஸ்க்காக சொல்லிட்டாங்க. எதுக்காக? 2 இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்க வேலை தருவாங்களா? அவங்க எம்ப்ளாயிஸ் ஜாப் தருவாங்களா?
நிறைய நமக்கு வாய்ப்புகளை தடுக்கிறாங்கன்றீங்க பிஜேபி.
தர முடியாது. ஆமா, பிஜேபி மட்டுமே தான்.
சரி, பிஜேபி மதவாத கட்சியா இல்ல அது ஒரு பொய் பிரச்சாரம்?
பொய் பிரச்சாரம் தான். அவங்க இருக்கிறது எந்த
இப்போ தாத்தா எதுவும் பண்ண
இல்ல, அவங்க பிஜேபி
பண்றாங்க.
முடியல, தாத்தானால எதுவும் பண்ண முடியல. நான் தேர்தல் தான் நடந்துச்சு, எதுவுமே நடக்கல. பையன் வந்தான், என்ன பண்ணலாம்? எதுவுமே கிடையாது. செய்யறாங்க செய்யறாங்க, எதுவுமே செய்யல. இப்ப வேற வந்து நிக்குது, வேற என்ன பண்ண போகுது? அதேதான் அவர்தான்.
நீங்க டிஎம்கே சொல்றீங்க.
அவர் கட்சிக்கு தானே ஓட்டே கிடையாது, போடாதே இருக்கணும்.
இல்ல, நான் கேட்கறது பிஜேபி, நான் கேட்கறது பிஜேபி.
ஆமா, பிஜேபி போட்டா கண்டிப்பா ஜெயிக்கும். வேற மாதிரி கிடையாது.
என்ன சொல்றீங்க?
பிஜேபி இல்ல, காங்கிரஸ் போட்டாதான் ஜெயிக்கும்.
காங்கிரஸ் தான் போடணும், பிஜேபி போடவே கூடாது.
பிஜேபி தான் நான் கேட்கறது. பிஜேபி வந்து மதம் சார்ந்த கட்சின்றாங்க, உண்மையா?
பிஜேபி.
மதம்
மதத்தை தான் பண்றாங்க. அவங்க இந்து மதம்ட்டு மக்களை வெறுப்பேத்துறாங்க, முஸ்லீமை கஷ்டப்படுத்துறாங்க, கிறிஸ்டினை கஷ்டப்படுத்துறாங்க.
ஆமா, இப்போ அப்படிதான் பண்றாங்க. முஸ்லிம் உண்மையாவே இப்ப முஸ்லிம் ரொம்ப பாதிப்பு தெரியுமா? எல்லா ஏரியால நீங்க நெட்டு ஆன் பண்ணாங்கன்னா முஸ்லிம் பத்தி தான் ரொம்ப இதுவா பேசுறாங்க.
அப்படியா? ஆ ஆ
இப்ப வேற இந்து பத்தி அவ்வளவு பேச மாட்டாங்க. அப்ப எப்படி? அப்ப நாங்க இந்தியன் தானா? நாங்க பாகிஸ்தான்ல இருக்கிறோம், இந்தியன்ல தானே இருக்கிறோம்.
ஆ. உங்களையும் சமமா நடத்தணும்ன்றீங்க. பிஜேபி நடத்தல, நடத்தலையாங்க.
ஆமா, நடத்தல, கண்டிப்பா நடத்தல.
பிஜேபி அப்படின்னு மதவாத சக்தின்றாங்க, அதை ஏத்துக்கிறீங்களா?
அது ஏத்துக்காம இருக்காது.
அது உண்மையா?
எப்படி கேட்டா 50-50%.
நீங்க
அது தமிழ்நாட்டில் வந்து அது அவங்களோட இது மதிப்பு கம்மி.
நான் ஏன் பிஜேபி எப்பவுமே நெகட்டிவாவே சொல்றீங்க? தமிழ்நாடு போராது, தமிழ்நாடு ஜெயிக்காது.
தமிழ்நாட்டுல ஃபுல்லா வட மாநிலத்தவங்க தான் வந்து இங்க வேலை செய்யறாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு வந்த உடனே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் உரிமை கொடுக்குறாங்களே தவிர எங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது.
இது அந்த பிஜேபி செய்துன்றீங்க,
செய்து
தெரிஞ்சே செய்து
99% பண்றாங்க.
அதனாலதான் எங்க எதிர்ப்பு இருக்கா? சரி, பிஜேபி என்ன மாறணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ வடநாட்டுல இந்த பிரச்சனைகள் முக்கால்வாசி ஏடிஎம் கொள்ளை, கற்பழிப்பு, இது போல விஷயம்லாம் யார் பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க பண்ணிட்டு அந்த ஊருக்கு போயிடுறாங்க.
ஓ ஓ ஓ
இங்க போலீஸ் வந்து அவங்க ஒரு ஸ்டைலில் வந்து இங்க
அதாவது பிஜேபி வந்து வட இந்தியர்களை மற்ற மாநிலங்களை புகுந்துது, அதனாலதான் பிரச்சனைன்றீங்க.
பிரச்சனைய
சரி, பிஜேபி மேல ஏன் ஒரு கவலை இருக்கு நமக்கு? இப்ப மத்த கட்சி தான் சிரிக்கணும், சந்தோஷப்படுறோம். பிஜேபினா வேணான்றோம், என்ன காரணம்?
இல்லை, அவங்க என்ன பண்ணாங்க?
ஒண்ணு பண்ணதான், 10 வருஷம் ஆட்சியில இருந்து ஒண்ணு பண்ணல.
பண்ணாதான் ஒன்றும் பண்ணல. அவர் ஊர் ஊரா சுத்தி காட்டுறது தான் மிச்சம்.
வேலை வாய்ப்பு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல.
சரிங்க, மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வந்து நல்லா இருக்குமா?
நல்லது.
நான் என்ன சொல்றேன்னா, முன்னாடி சொல்றேன்.
அவங்க வந்து முதல்ல இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ராகுல் காந்தி தலைமையில வந்து அவங்க ஒரு மாற்றம் வந்துட்டா
ராகுல் காந்தி தலைமையில மாற்றம் வந்து நல்லா இருக்கும்ன்றீங்க. நீங்க
நான் வந்து விஜய் கூட கை கோர்த்து வந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ன்றீங்க. நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய பிரதமர் பேர் என்ன? மாட்டிக்கிட்டீங்க, தெரியாது. நம்ம நாட்டை ஆள்ற பிரதமருடைய பேர் என்ன?
மோடின்னு தான் நினைக்கிறேன்.
அதுல நினைக்கிறேன். அவருடைய முழு பேர் என்ன?
முழு பேர்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது சார்.
நரேந்திர மோடி.
நரேந்திர மோடின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி, மோடியை பிடிக்குமா?
எல்லாருக்கும் எல்லா அரசியல பிடிக்கும். நம்ம மக்களுக்கு எல்லாமே ஒரு தேவை பண்ணணும்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன், இப்ப பிஜேபினால நிறைய பேர் முகம் சுளிக்கிறாங்க. பிஜேபி மதவாத கட்சி அப்படின்றது உங்களுக்கு எண்ணம் இருக்கா? அப்படின்னா இல்லையா?
எல்லாருக்கும் அவங்கவுங்க வசதி தான்.
இல்ல, உங்க எண்ணம் என்ன இருக்கு? பிஜேபில உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு என்ன தோணுதுன்னா நாட்டு மக்களை நல்லா பாத்துக்கணும்.
நல்லா பாத்துக்கிறாங்களா பிஜேபி?
எல்லாம் சொல்றாங்க, ஆனா எங்க கஷ்டத்தை அவங்க பாக்குறாங்க?
எதையும் பார்க்கல பிஜேபி.
பார்க்கணும்ல.
அப்படி ஒரு வருத்தம் இருக்கு பிஜேபி மேல உங்களுக்கு.
எல்லாருக்கும் இருக்கும் சார், எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும்.
ஓகே ஓகே. பிஜேபி மதவாத கட்சின்னு சொல்றதை ஏத்துக்கிறீங்களா? மதத்தை நம்பிதான் வாழ்றாங்க அப்படி ஃபீல் பண்ணுங்க நீங்க.
ஃபீல் பண்றது என்ன சார் இருக்கு, நாங்கெல்லாம் உழைச்சதான். இப்ப அவங்க எல்லாம் வந்து அப்படி கிடையாது. அரசியல் போனா அவங்க நல்லா இருக்கணும் தான் பாக்குறாங்க. எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு கொஞ்சம் பார்க்கணும் அவங்க.
ஓகே, சோ ஏழைகளுக்கு பிஜேபி செஞ்சா உங்க மனசை குளிர வைக்கலாம்.
எல்லாருக்கும் கஷ்டத்தை போக்கணும். அதுக்குதான் ஒரு அரசியலுக்கு எல்லாமே வருது. எல்லா அரசியலுமே எப்படின்னா மக்கள், ஏழை மக்களை நல்லா பாத்துக்கணும்.
இல்ல, பிஜேபி செஞ்சதா நினைக்கிறீங்களா? ஏதாவது மக்களுக்காக செஞ்சதா நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் செய்தாங்க செய்யறது அவங்களுக்குள்ள இருக்கிறவங்க தான் அதை பார்ப்பாங்க. எங்களை மாதிரி இதோ தெருவுல நாங்க என்ன வந்து
எதுவும் வந்தது இல்ல, எதுவும் வந்தது இல்லைன்றீங்க. என்னங்க, மக்கள் பல விஷயங்களை சொன்னாங்க. நான் கேட்டவங்கள யாருமே வந்து பிஜேபியை பிடிக்கும்னு சொல்லல. இப்ப நீங்க கேட்கலாம், பிஜேபி காரங்களை பார்த்து நீங்க எடுக்காம வேற கட்சிக்காரங்க எடுத்திருக்கீங்க, அதனால சொல்றாங்க. அப்படி கிடையாது. நான் இப்ப பேசுறது எல்லாமே பொதுமக்கள் தான். சோ பிஜேபி என்ன ஒரு அதிருப்தி இருக்குன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ வஞ்சகம் செய்யற மாதிரியும் தமிழக மக்களுக்கு ஏதோ தவறு இழைக்கிற மாதிரியுமே ஒரு உணர்வு இருக்கு. அந்த உணர்வை பிஜேபி மாத்திக்கிட்டா, அதை மாத்துறதுக்கு பிஜேபி முயற்சி பண்ணா பிஜேபி ஒரு பெரிய கட்சியா தமிழகத்துல வளம் வரும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.